எழுத்து ஒன்றி வந்தால் ஒரு விகற்பம், இன்னும் ரெண்டு எழுத்து ஒன்று வந்தால் ஒரு விகற்பம், இன்னும் ஒரு ரெண்டு எழுத்து ஒன்றி வந்தால் இன்னொரு விகற்பம். அப்ப ஒரு விகற்பத்தானோ அல்லது இரு விகற்பத்தானோ ஒன்றி வந்தால் அது நேரிசை. எத்தனாவது வரியில? இரண்டாவது வரியில தனிச்சொல் கட்டாயமா நேரிசைக்கு தனிச்சொல் வந்தே ஆகணும். அது நேரிசையா இருந்தாலும் சரி, நேரிசை சிந்தியலா இருந்தாலும் சரி, கட்டாயம் தனிச்சொல் வந்துரும். என்னப்பா அடுத்தது என்னன்னா, இது வந்து ஒரு விகற்பம், இதுக்கு வந்து ரெண்டு விகற்பம். என்ன, அதே ரெண்டாவது அடியில தனிச்சொல் பெற்று வந்தால் இதுக்கு மூன்று விகற்பம் வந்துடும். ரெண்டாவது சொல்லுல ரெண்டாவது வரியில தனிச்சொல் வந்தா மூன்று விகற்பம் வரும். மூணாவது வரியில தனிச்சொல் வந்தா ரெண்டு விகற்பம் வரும். இதுக்கும் ரெண்டு விகற்பம் மூணு விகற்பம் வரும். ஒரு விகற்பம் இல்ல, ரெண்டு விகற்பம் மூணு விகற்பம் எதுக்கு வரும்? இன்னிசைக்கும் வரும். ரெண்டாவது விகர் ரெண்டாவது தனிச்சொல் வந்தா மூணு விகற்பம், ரெண்டு விகற்பம் வந்தா என்னது? நேரிசை ஆகி போக, நேரிசை ஆகும். ரெண்டாவது வரியில தனிச்சொல் வந்து ரெண்டு ஒண்ணு விகற்பமா ரெண்டு விகற்பமா வந்தா அது நேரிசை. ரெண்டாவது வரியில தனிச்சொல் வந்த மூணு விகற்பம் வந்தால் இன்னிசை. மூணாவது வரியில தனிச்சொல் வந்து ரெண்டு விகற்பம் வந்தாலும் இன்னிசை. தனிச்சொல்லே வராமல் வந்தாலும் இன்னிசை. புரியுதா? இப்ப புரியுதா? அப்ப அடுத்தது வந்து சிந்தியல், நேரிசை சிந்தியல், இன்னிசை சிந்தியல் அப்படின்னு சொல்லும் பொழுது இதுக்கு வந்து என்னது? நேரிசை சிந்தியலுக்கு தனிச்சொல் வந்துடும், இன்னிசை சிந்தியலுக்கு தனிச்சொல் வராது. இது எப்படி கண்டுபிடிப்போம்? வெண்பால் எப்படி கண்டுபிடிப்போம்? எல்லாமே மூணு வரி மூணு வரி. அதோட இது முடிஞ்சிருது, பாவகை முடிஞ்சிருது. அடுத்தது வந்து உங்களுக்கு அணி பிரித்து வாய்ப்பாடு எழுதுதல். அணி பிரித்து வாய்ப்பாடு எழுதுதல் கொஞ்சம் மட்டும் இதை பாத்துருங்க. சுலபமா நீங்க வந்து எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஒரு சின்னதை மட்டும் நம்ம இதுல எழுதிடலாம். சரி, வரீங்களாப்பா? ம், அதாவது சந்தேகம் இல்லாம வர்றதுக்காக இப்படி எழுதி போட்டுட்டேன். ரெண்டு நேரு ரெண்டு நிறை. என்ன தங்கம்? இதுல நேர் நேர், நிறை நேர், நிறை நேர் நேர். சரியா? இதுல என்னது? தேமா, கூவிலம். சரியா? அடுத்தது இந்த ரஃப் கொஞ்சம் இடம் விடுங்கன்னு சொல்றேன் இல்லையா, அதுல இது எழுது எழுதுறதுனால தப்பு கிடையாது. இதை கட்டாயம் எழுதிக்க தம்பி. எழுதிக்கிட்டு நீங்க அழகு திருத்தி வாய்ப்பாடு எழுதுனீங்கன்னா அஞ்சு மார்க் உங்களுக்கு கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இதை எழுதாம வாங்குனீங்கன்னு வைக்கல, நல்லா தெரிஞ்ச பிள்ளைங்க தான் எழுதிருப்பீங்க, கொஞ்சம் தடுமாறுற பிள்ளைங்க தடுமாறிடுவீங்க. அதனால இத கட்டாயமா நீ பக்கத்துல ரஃப் ஒர்க்ல எழுதிக்க. அதே மாதிரி இங்க என்ன கடைசி சீர் எப்படி வரும்? இங்க நிறை நிறை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காப்பா? நிறை நிறை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால இத வந்து நேர்வுன்னு சொல்லலாம், இத வந்து நிறைவுன்னு சொல்லலாம். சரியா? நேர் நேர் வந்து நாள், மலர், காத்து, பிறப்பு. இப்ப பிரிக்க தெரியும் இல்லையா? முதல்ல ஒற்றோட பிரிக்கணும், அடுத்தது நெடிலோட பிரிக்கணும், நெடில மட்டும் பிரிக்கணும். சரியா? இதையே பிரிச்சு பாருங்களேன், ஒற்றோட பிரிச்சு பாருங்களேன், அதே வருதா? அடுத்தது ஒரு இந்த பாடலை சொல்லுங்களா, ஏதாச்சும் ஒரு பாடலை சொல்லுங்கப்பா. ம் குரல் அதை விட்டு சரி, நம்ம என்ன பண்றோம், எப்படி பிரிக்கிறோம் சொல்லுங்க. எப்படிப்பா பிரிப்போம்? பத்தாம் வகுப்பு பிள்ளைங்க சொல்லுங்கப்பா.
முதல்ல எப்படி பிரிப்பீங்க? எதை பிரிப்பீங்க? முதல்ல எடுத்த உடனே எப்படி பிரிப்பீங்க? ஒற்றை எழுத பாத்துக்கோங்க. ஒற்றை எழுத்த பாருங்க. ஒற்றை எழுத்துன்னா என்ன? புள்ளி எழுத்து, மெய் எழுத்து. மெய் எழுத்த பாத்துக்கோங்க. மெய் எழுத்து பாத்துட்டீங்களா? அடுத்தது வந்து நெடில் மட்டும் வர எழுத்த பாருங்க. நெடில் வர. இந்த நெடில் அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு வார்த்தை உங்களுக்கு சொல்லணும், அப்புறம் அழைச்சிக்கலாம். இது என்ன ஓசை உடையதுப்பா? இந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கிறது? இந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கிறது? இந்த உருவத்தை எப்படி உச்சரிக்கிறது? ஒரு எழுத்து கிடையாது, இது ஒரு உருவம் தான். இதுக்கு பேர் என்ன? இது எப்படி உச்சரிக்கிறது? துணைக்கால், ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு. எல்லா பிள்ளைகளும் தப்பு பண்ணுது. நம்ம அந்த பேஸையே நம்ம விட்டுருக்கோம். சொல்லுங்க தங்கம். சமயத்துல ரெட்டை கொம்பு இல்ல ரெட்டை சுழிதான் சொல்லுவோம். இவங்களை கரெக்டா சொல்லிட்டு வந்துட்டாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். துணைக்கால், ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, இரட்டை சுழி, இரட்டை சுழி. இப்ப இந்த வரிசையில ஒரு எழுத்தை நம்ம சொல்றோம். இதுல எதுப்பா நெடில காமிக்குது? எது நெடில காமிக்குது? எது நெடில காமிக்குது? துணைக்கால் தான் நெடில காமிக்குது. இந்த துணைக்கால் அமைச்சிட்டோம் அப்படின்னா ரெண்டுமே காதான். துணைக்கால் தான் அங்க நெடில காமிக்குது. இங்க எது நெடில காமிக்குது? கொம்பு. இங்க எது நெடில காமிக்குது? துணைக்கால் காமிக்குதாக்கு? ஏங்க துணைக்கால் காமிக்குதாக்கு? ரெட்டை சுழியா?
இங்க எங்க ரெட்டை சுழி வந்துருக்குது? ரெட்டை சுழி ஐ வரிசையோட முடிஞ்சிச்சு, ஐயாவுக்கே கொடுத்தாச்சு. ரெட்டை சுழி வேற யாருக்குமே கொடுக்க முடியாது. ரெட்டை கொம்பு, ரெட்டை கொம்பு தான் நெடில காமிக்கும். அதை கவனிச்சுக்கங்க. துணைக்கால் இங்க காமிக்காது. உங்களுக்கு தமிழ்ல பொறுத்தளவுல பிழை வரக்கூடிய எழுத்துக்கள் இந்த நான்கு வரிசைதான். ஏ ஏ ஓ ஓ வரிசைதான். ஏ வரிசையில துணைக்கால போட்டீங்கன்னா கொடுவாய் கெடுவாய் ஆகி போகுது.
எங்க பசங்க அந்த மாதிரி தப்ப செய்யவே மாட்டாங்க டீச்சர். அதுக்கு எங்க ஹெச்எம் ஒரு நல்ல உதாரணம் சொல்லியிருக்காரு.
ரொம்ப சொல்லுங்க.
அது இங்க சொல்ல முடியாது, சார போய் கேளுங்க.
சரி, அடுத்தது சரிப்பா, இப்ப இதுக்கு என்ன செய்யலாம், தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா கொஞ்சம் கவனிச்சுக்கப்பா. இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அம்மனே ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காரு. உட்கார்ந்தீங்கன்னா ஒரு முக்கியமானதை கவனிச்சுக்கணும். அதாவது எது துணைக்கால் வரும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வரிசை அப்படியே சொல்லிட்டு வாங்க. ஆ சோ சோ நோ, இதுக்கு அதே வரிசை சொல்லுங்க. சே இதுல எதுப்பா வாய் வட்டமா வருது? எந்த வரிசைக்கு வாய் வட்டமா வருது பாரு. ஓ ஓ வரிசைக்கு வாய் வட்டமா வருதா? இந்த ரெண்டு வரிசையில எழுதும் பொழுது கோ கோ மோ சோ சோ வாய் வட்டம் வருதா? வாய் வட்டமாச்சுன்னா கணக்கால போடு. சரியா? சொல்லி பாரு, சந்தேகம் வந்தா சொல்லி பாரு. வாய் வட்டமா வந்துச்சு அப்படின்னா துணக்கால போடு. சிம்பிளா அப்படி செஞ்சுட்டு பழகிட்டீங்கன்னாவே உங்களுக்கு என்ன வராது? பிழை வராது. இப்ப நம்ம வந்து குறில் நிலை எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? கண்டுபிடிச்சிட்டோம் இல்லையா? இப்ப குறில் நிலை நம்மளுக்கு அழகா தெரியும். அப்ப இங்க என்ன குறில் வந்து முதல் நெடில் வந்து முதல்ல வந்தால் பிரிக்கணும். முதல்ல குறில் வந்து அதுக்கடுத்து எழுத்து நெடில் வந்தா அது ரெண்டும் ஒண்ணு சேர்ந்து.
என்னய்யா? சரி, இப்ப இது என்ன எழுத்து? நெடில். முதல்ல நெடில் வந்துச்சு இல்லையா? அப்ப அதை என்ன பண்ணணும்? அப்படியே இங்க பிரிச்சிடணும். இது என்ன எழுத்து? இங்க அது அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன என்ன நம்ம குறிலுக்கே வரல, நம்ம ஒற்றுக்கு தான் பார்த்திருக்கிறோம், நெடிலுக்கு தான் வந்திருக்கிறோம். அடுத்தது இது என்னப்பா? நெடிலு. இங்க நெடிலு வந்துருச்சு. இது என்ன? குறிலு. இது என்ன? இதுவும் குறிலு. இங்க குறிலு, இங்க குறிலு, இங்கேயும் குறிலு, இங்க குறிலு. அடுத்தது இங்க குறிலு, இங்க குறிலு, இங்கேயும் குறிலு, இங்க குறிலு, இங்க குறிலு, இங்கேயும் குறிலு. அப்ப நெடில் முதல்ல வந்தா பிரிக்கணும்னு சொல்லியாச்சு. சரி, குறில் வந்திருக்குது, ரெண்டு மூணு எல்லாம் சேர்ந்து வந்திருக்குது. அதை எப்படி பிரிக்கிறது? ரெண்டு குறில், இணை குரல் ஒன்று சேரும். இரு குரல், அதாவது இணை குறில், அதுக்கு பேரு என்னது? இணை குறில் ஒன்று சேர்ந்து. சரியா? இப்ப இந்த இதுவும் இதுவும் குறில் தானே, அப்ப இது ரெண்டும் ஒன்று சேர்ந்துக்கும். ஒற்று வந்திருக்கனால அதை வந்து நம்ம அடுத்து பார்ப்போம். ஒற்று என்ன பாக்குறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த இடத்துல ஒரே குறில், இந்த இடத்துல ஒரு குறில், இந்த இடத்துல ரெண்டு குறில் தான் இருக்குது. இந்த இடத்துல ஒண்ணு, இந்த இடத்துல ஒண்ணு, இந்த இடத்துல ஒண்ணு இருக்குது. இங்க ஒண்ணுதான் இருக்குது, இங்க ஒண்ணு, இங்க ரெண்டு தான் இருக்குது, இங்க ஒண்ணுதான் இருக்குது, இங்க ரெண்டு தான் இருக்குது. இப்ப என்ன பண்றீங்க? இந்த ஒற்று இருக்குல்லப்பா, இந்த ஒற்று வந்து கொஞ்சம் உங்களை என்ன பண்ண, நான் ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிறேனே, என்னை பார்க்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி பண்ணிட்டே உட்கார்ந்து இருக்கோம். அதனால என்ன பண்றோம், அதை குறுக்கால இப்படி அடிச்சுக்கிறோம்ப்பா. இப்படி குறுக்கால அந்த ஒட்டு எழுத்த மட்டும் அடிச்சுக்கிறோம். நல்லா தெரியுற மாதிரியே நம்ம அடிச்சுக்கலாம். அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நேருன்னா ஒண்ணு, நிறைனா ரெண்டு. ஒத்தையாரட்டே நம்மளுக்கு தெரியும், விளையாட தெரியாதா என்ன? ஒத்தையாரட்டே நம்ம நல்லா விளையாடுவோம்ல. ஆஹ் அப்ப ஒண்ணுன்னா நேரு, ரெண்டு எழுத்து வந்துச்சுன்னா நிறை. இங்க எத்தனை இருக்குது? ஒண்ணு. அப்ப என்ன? நேரு. அடுத்தது ரெண்டு, நிறை. இங்க எத்தனை? ஒண்ணு நேரு, ஒண்ணு நேரு, ஒண்ணு நேரு. அதாவது ரெண்டு கோடுக்கு நடுவால எத்தனை எழுத்து இருக்கு? ரெண்டு கோடுக்கு நடுவால எத்தனை எழுத்து இருக்குன்னு எண்ணி எண்ணி போட்டு.